அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா மதுரை செல்லூர் 23வது வார்டு சர்ச்சு தெருவில் இருக்கிறோம். அந்த சர்ச்சு தெருவில் பாருங்கள், சாக்கடை, பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு வீடுகளுக்குள்ளே வந்து காம்பவுண்டு வீடுகளில் அந்த சாக்கடை நீர் அப்படியே போகுது. இப்போ மழைக்காலம், இப்போ ஒரு வீட்டின் முன்னாடி நம்ம இருக்கிறோம் பாருங்கள். மதுரை செல்லூர் பகுதி எவ்வளோ ஒரு சுகாதாரம் இல்லாத ஒரு பகுதியாக இருக்குன்றதை பாருங்களேன். இங்கே பாருங்கள், அப்படியே பாசம் பிடிச்சி போயிருக்கு பாருங்க. இது பூராமே ஒரு வீட்டினுடைய பாருங்களேன், ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்றதை மட்டும் பாருங்கள். இப்போ இந்த மக்கள் வந்து ஏன் நம்ம சாக்கடை ஒழிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து போகிறோம்னா, இந்த சாக்கடை ஒழிக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த சாக்கடையினால் பாருங்களேன், அப்படியே வீடுகளுக்குள்ளே பாருங்கள், பாருங்கள் வீட்டுக்குள்ளே எப்படி சாக்கடை தண்ணி ஏறி வந்துட்டு இருந்துச்சுன்னா நாங்கள் எப்படி சுத்தம் சுகாதாரமாக நோய் இல்லாமல் இருப்போம் முடியும்? அப்படியே பாருங்கள், ஒரு வீடு, வீட்டுக்கு முன்னாடி சாக்கடை தண்ணி. இந்த சாக்கடை தண்ணியில் மிதித்து தான் நாங்கள் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை எப்படி இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா சாக்கடை தண்ணி இப்போ பூரா என்ன மக்கள் சண்டை போடுறாங்கன்னா, இந்த சாக்கடை தண்ணி அங்கிட்டு வருது இங்கிட்டு வருது, இதுதான் இப்போ பிரச்சனை. இந்த சாக்கடை தண்ணியை அடைக்காமல் நம்ம ஒரு மதுரை மாநகராட்சிக்கு வரி கட்டுறோம். அவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்கள், அழகாக சாக்கடை தண்ணியை அடைச்சி வீட்டுக்குள்ளே ஏறி போகுது பாருங்க. குடியிருக்கிற வீட்டுக்குள்ளே இப்படி சாக்கடை தண்ணி வந்துக்கிட்டு இருந்தா எப்படி நாங்கள் குடியிருக்கிறது? இது பூராமே சாக்கடை தண்ணி. மதுரை மாநகராட்சி ஒரு மேயர் இல்லாமல் எவ்வளோ ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையில் இருக்கு பாருங்க. பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு அப்படியே மெயின் ரோட்லேருந்து ஏறுது பாருங்க. இந்த பாருங்க, ஒரு வீட்டுக்கு முன்னாடி நம்ம இந்த சாக்கடை நீரில் தான் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனை இல்லை, வருடக்கணக்கான பிரச்சனை. அதுக்குள்ளே பல பலன்னு ரோடை போட்டீங்க. ஒரு பாதாள சாக்கடையை உங்களால் சரி பண்ண முடியலை, அதுக்குள்ளே ரோடை போட்டீங்க. பாருங்கள், இந்த பாதாள சாக்கடை கழிவு நீரில் டெங்கு, மலேரியா, கொசு உற்பத்தி ஆகும். இன்றைக்கி வந்து மதுரையில் 4 பேருக்கு டெங்கு வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் யார் சரி பண்ணுவது? இந்த பகுதியினுடைய கவுன்சிலரு, எம்எல்ஏ, எம்பி எல்லா பேரும் சேர்ந்து இந்த மக்களுக்கு ஒரு சாக்கடை தண்ணி இல்லாமையாவது நீங்கள் ரெடி பண்ணணுமா இல்லையா? ஏன் இப்படி வச்சுருக்கீங்க? இதை தான் நம்ம தொடர்ந்து கேட்குறோம். மதுரை செல்லூர் பாருங்கள், ஒரு சாக்கடை எவ்வளோ பெரிய மெயின் ரோடு பாருங்கள். ஆனால் சாக்கடை தண்ணி வீட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. இப்போ இவ்வளோ ஒரு சாக்கடை தண்ணி இருந்துச்சுன்னா நாங்கள் எப்படி வாழ்கிறது? தமிழ்நாடு.